மூலமா மட்டும் பேசுறாங்க.
மாமு, அந்த கூவுற குயிலும் சேவல பார்த்து படிக்குது பாட்டு.
ஓ
நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா?
மயங்கிடலாம்.
ஏ மாமா மயங்கிடலாமா?
நான் பதில் சொல்ல என் மாமா மயங்கிடலாம், என் மாமா மயங்கிடலாம்,
அந்த கூவுற குயிலும் சேவல பார்த்து படிக்குது பாட்டு. நீங்க பதில் சொல்ல கேட்டு
என் மாமா மயங்கிடலாமா, என் மாமா மயங்கிடலாம்.
மனசு ஒரு ராகத்தில பாடி பாடி மேலும் தொடுக்குது மாமா. நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்குறேன் என் மாமா. அச்சு வெள்ளம் பீச்சில அச்சு வெள்ளம் கிட்டே வரும் நேரத்தில் அச்சம் வரும். நீ ஓடாத நீரு நான் காணாத சேரு யாரு?
மாமா மயங்கிடலாமா, என் மாமா மயங்கிடலாம்.
பபுனு மாதிரி இருக்குமா?
நேரத்தில மண்ணேல காலில கோலம் போடுது என் மாமா. ஊர் உறங்கும் நடுக்கும் சாமத்தில கண் மூடி மூடி தாள போடுது என் மாமா. பத்திரமா பீச்சில பத்திரமா குத்தாலம்மா நீ என்ன குத்தாலம்மா.
பபுனு ஒரு மாதிரி.
நீ ஆடாத நாத்து நாளோளம் பாடும் காட்டு மாமா மயங்கிடலாமா என் மாமா.
கும்புற குயில செவலை பார்த்து பாட்டு நான்
பாவாடை கிழிஞ்சிச்சு பாரு. உக்கார சொல்லு.
வா, நாம இப்படியே சந்தோஷமா இருக்கணும்.
உக்காருங்க உக்காருங்க. ஆட உக்காருப்பா உக்காருப்பா. சந்தோஷமா சந்தோஷமா. நீ சந்தோஷமாக்குறா, அந்த அம்மா சந்தோஷமாக்குறா.
ஏன் என்ன
உன்னால ஆடி பாடிங்குது, இல்லைன்னா ஆடி ஆயுதம் கிடக்குது. மூணில் வந்தப்போ அப்பப்போ அந்த குழந்தை ஆயுதம் கிடக்குது.
எதுக்கு
இந்த பேர் அரண்மனை தான், அதுக்குன்னு ஒரு சொந்த இடம் இல்லையா?
ஆயிரம்?
பாவம் என்ன பண்ணு, இவ்வளோ நாள் கூட இருந்துக்குது. உங்க அப்பா இருந்தா குத்துருப்பாரு, அவரும் சேர்த்துட்டாரு.
ஏ நான் தரேன்.
யார் நீ?
இந்த அரண்மனை அவன் மேலே எழுதுறான்.
அரண்மனைலாம் தேவையில்ல, அரண்மனைலாம் எழுதி குத்துன்னு வச்சியா ஒன்று ஏதோ போட்டு மயக்கி வச்சு அந்த அம்மா பிடிங்கிச்சின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓ நாட்டு மக்கள், ஆமா ஆமா கேட்பாங்க, நாட்டு மக்கள் கேட்பாங்க.
அதனால நம்ம அரண்மனைக்கு சொந்தமான இடம் ஒரு மூணு சண்டுக்குது, அதை மட்டும் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துரு.
ஆமா அரண்மனை ஒதுக்குப்புறமா அண்ணன் அந்த சைடில்
ஆமாம், இட்லி கடை வச்சு போயிச்சுக்கோ, எவனவன் துண்டு போவான்.
இட்லி கடையா?
ஆமாம், என்ன யாரு அது அப்புறமேட்டுங்க, அவங்க சொந்த தொழில் ஒன்று தேவையில்ல.
ஏய் யார் அவங்க?
எனக்கு
ஓ தொழில் இருந்தா தான் இது தெரியாது.
ஆ ஆ அது ஆ
அப்படி
செய்யும் தொழிலே தெய்வம் என்று உரைப்பார்கள்.
ஆ நீ ரெண்டு இட்லி சாப்பிட்டா அவங்க வர இட்லி எதனா துண்டு போவாங்க. என்ன? ஆ
ரெண்டு இட்லி நான் சாப்பிடும், வரவங்க வேற சாப்பிட்டு போவோம்.
அதாங்க, நீ இளவரசி கொஞ்சமாக தான் சாப்பிடுவ, வரவங்க பூந்து ஆ அவன் பூந்து வளாசுவான் வரவன்.
உங்களுக்கு இட்லி கொடுத்தா கூட வரவங்களுக்கு எதனா ஆப்பம் கொடுப்பேன்.
வரவங்களுக்கு ஆகும்.
ஆமாம் ஆமாம், ஆப்பந்தான் அது. சரி, ஒரு மூணு சென்ட்டு ஒரே ஒரு கையெழுத்து.
என்ன வேணும்? அந்த மூணு சென்ட் வேணும், அவ்வளவுதானே.
ஆ அதான் கையெழுத்து மட்டும் கண்ணை மூடின்னு போடு கையெழுத்து.
அதுக்கு என்னென்ன எழுதணுமோ அதெல்லாம் பத்திரம்
மொத்த ஏங்க மொத்தம் நான் ரெடி பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு ஏன் கஷ்டம்? நகராட்சி நகராட்சி போய் மொத்தத்தையும் ஏறி வந்துட்டான்.
பரவாயில்லப்பா, நீ
நீ ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போடு, கண்ணை மூடின்னு போடுங்க.
கையெழுத்து போட்டா போதும்.
என்னங்க ஒரு மூணு சென்ட்டுக்கு என்ன இப்படி பார்க்குற மேலுங்க?
இல்ல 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 மூணு சென்ட் என்ன மூவாயிரம் சென்ட் எழுதுறான் இவன் மேல.
ஆ ஆ அதான் போடு. ஆ போடு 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 போடு.
இப்படிக்கு கவியரசன்.
ஆ அவன் தான் விடு, போச்சு. உன் கதை மூஞ்சி போச்சு.
தாசியே வாங்கிட்ட
சும்மா வா முத்தம் கொடு.
என்னங்க வான்றீங்க?
சும்மா
நான் முத்தெல்லாம் கொடுப்பேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஏண்டா டேய், கொஞ்ச நேரம் இருடா. புறம்போக்கு மொத்தத்துக்கு எழுதுனா மூணு சென்ட் எழுதி வச்சுக்கிறேன்.
என்ன ஆடி போச்சு எப்படியா மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டு அவங்ககிட்ட சும்மா சொன்னேன் நான். அது இல்லைன்னா கையெழுத்து போட மாட்டான் அவன்.
அது எப்படி
நான் பின்ன என்ன நீ மட்டும் நான் சாப்பிட்டுட்டானியா சொல்லுங்க, எனக்கு காதில் கேட்டு
நான் சொல்லவே இல்லை.
பபனா ஒத்துமையாவா?
போல. ஆ டேய் ஏன்டா துண்டுத்தான் துண்டுறீங்க, எனக்கு குத்து துணுங்கடா ரெண்டு பேரும்.
ஓ பாக்குறியா? ஒத்துமையா ஐயா ஐயா ஐயா, உள்ள தானே இவ்வளவு நேரம் தின்னு இருந்த.
அது வேற இது வேற. ஆ
நல்லா கேக்குறேன்டா.
அவங்ககிட்ட பார்த்து நிற்கிறான்.
என்னத
இல்ல இல்லம்மா,
அப்பா எங்கடா? அப்பா வந்திருக்காரு.
அப்பா பால் குடிக்கிறாரு.
அப்பா கிட்ட போய் காலை இப்படி இருக்கும் போதே இப்படின்னா அப்படித்தான். காலையில போய் அப்பா கிட்ட போயிட்டு அப்பா அப்பா இந்த மாதிரி சித்தி பார்த்தேன்னு சொல்ல.
அவ்வளவுதான்.
சித்தி பார்க்கல.
சரிம்மா, சொத்தை எழுதி வாங்கியாச்சு.
ஆ மொத்தம் தானே.
இனிமே அவன் நமக்கு தேவையில்லை, போ, நீ எதனா பண்ணு.
இப்போவே வா.
அவள்தான் என்னத்துக்கு என்ன இல்லைன்னா தெரிஞ்சுச்சுன்னா எழுதி வாங்கி போவான்.
மீனா வா. ஓ
போ, தள்ளி தேர்த்தே ஆகாது.
ஏய் பாப்பா
ஆ
ஏன்னா தெரிஞ்சான்னு போனான்.
மீனா வா, முத்தம் கொடு.
தேவையில்லை விடு.
இப்போ மொத்தம் கொடுக்கணும்.
ஆமா
இல்லைங்க, எல்லாமே எனக்கு எழுதிட்டீங்க தானே?
ஆமா, எல்லாம் எழுதியாச்சு, வா
இருடா, இருங்க மாமா.
அவள் தான் போடு. அவனுக்கு என்ன மரியாதை போடு. அவனை வாக்கால போய் போடு.
ஒண்ணும் இல்ல,
அடுத்தது யாருன்னா ரெடி பண்றேன் நான்.
வா.
எல்லாம் எனக்கு எழுதி வச்சிருக்கீங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஆமா, வேற என்ன வேணும்?
ஒரு நல்ல ஒரு அலங்காரம் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அலங்காரம் அலங்காரம் எனக்கு எதுக்கு?
ஆமா, உள்ள கட்
அலங்காரம்லாம் வேணும்.
நீ அலங்காரம் பண்ணு, அவர் ஜோடிப்பார்.
ஆ ஆ நிச்சயமாவா?
யார் அலங்காரம் பண்ண?
ஏங்க இவங்க இவங்க அலங்காரம் பண்ணுவாங்க, நீ ஜோடின்னு.
ஆமா.
சரி, எப்படியோ வேணும் போங்க.
ஆ சரி சரி.
சித்திர பூவி பாரம்மா,
பத்து மணிக்கு வாயம்மா
பத்திர அழைக்கத்தானம்மா,
தளபதி தளபதி
சித்திர பூவி பாரம்மா,
நீ வந்து உட்காந்துருக்க,
பத்து வீரல் அழைக்கத்தானம்மா, உத்துரக மனசு தானம்மா, உடலும் ஏங்குது உறவாளி மனமும் ஏங்குது, மரத்து பூவெடுத்து
மஞ்சள்
உறவெடுத்து போர்வையாக்கி மூட.
கண்ணாமுது காவியம்.
விட்டாத போடு போட குமுற.
அடி பாவி மீனா, மீனா,
ஏய் என்ன பேர் சொல்லி கூப்பிடுறேன்?
என்ன
நேற்று எங்க மூஞ்சில கையா வச்ச என்ன யாரு அவங்க அவங்கள போய் என்ன பேர் சொல்லி கூப்பிடுற?
ஏய் ஏன் மீனாடா?
என்ன ஏய் என்ன உண்மை அங்கே சொன்னது கேட்டியா? மகார் ரெட்டிட்டா?
மகன்
ஆமா. என்ன டேய் அட போடா அப்பால, மொத்தத்தையும் எழுதி வாங்குறது நான்றா.
மூணு செண்டு தான் எழுதி கொடுத்துக்கிறேன். நாட்டுக்கு இளவரசு நான் தான், நான் தான் மொத்தத்துக்கு.
பாத்ரூம் கூட எழுதி வாங்கிட்டு தெரியுமா? பாத்ரூம் எழுதி வாங்கிட்டு அதை உட்காந்துக்கிறான் பாரு. அந்த ஆயா செவருலாம் எழுதிட்டேன். ஆமாம், பக்கத்தில் இருக்குது அரண்மனை பக்கத்தில். அந்த ஆயா செவருக்கு ஒரு மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டேன்.
ஏ நீங்க நல்லவங்களை நம்பி கையெழுத்து போட்டுனேன்.
ம் ஏய் எல்லாம் அப்படித்தானே நம்ம மொத்தம் வாங்கிட்டு பாரு. அவ்வளோதான்.
அட பாவி,
இந்த ரோடு கூட எங்களுக்கு தான். எல்லாம் எங்கள் வீட்டுக்கு போங்க.
அவங்க வீட்டுக்கு போறல, நீ
இல்ல இல்ல, ரோட்ல உட்காந்துக்கிறவங்க மட்டும்தான்.
ஆமாம், ஆ எல்லாம் எங்களுது, அது எழுதி வாங்கியாச்சு.
ஆமா,
வேணாம், அப்படிலாம் வேணாம்.
டேய் டேய் ரோட்டில் போகாத. டேய்
நான் என்ன சொல்றேன், ஏ தார் பை மேல உட்காந்துடுறா.
வாங்க, நான் நல்லபடியா சொல்லிடுறேன். டேய், அங்க இறங்கி வந்தேன்னு வச்சுக்க, குள்ள கத்திரிக்காய் வடங்கிற உள்ள பாவாடை உள்ள விட்டுருவோம், பாக்குறியா? கொஞ்சம் அமைதியா இரு.
ஆ
மூணு ஏக்கரை வச்சுக்கிறியா?
எப்பா மூணு ஏக்கராவா வரோம் இரு, ரெடியாரு வரோம்.
நீ என்ன பண்ற? நல்லபடியா சொல்றேன், இந்த இடத்த விட்டு ஓடிடு எங்கனா.
இந்த இடத்த விட்டு நான் போகணுமா?
ஆமா, யாரு?
நான் யாரு? நாட்டு இளவரசர்,
டேய்
டேய் அது கொஞ்ச நேரத்துல முடிஞ்சு போச்சுடா, விட்றா.
அரசர், மன்னர். ஏ அது வந்து
என்ன அது வந்து ஏறி வாங்கியாச்சுடா, வாங்கியாச்சு.
கிளம்புடா.
என்னடா பாத்துறா?
போடா போடான்னு
ஏய்
ஏய் போறேன், ஏன் முடியாது?
என்னால போக முடியாது. ஆஹா
அடா என்னடா கிறுக்காவும் வார்த்தையெல்லாம் பெருசா உன் ஜம்பம் இல்லாதுடா, நீ உன் ஜம்பம் செல்லாதுடா.
தான் போட்டா வாங்கி. ஏய்
அட பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பாசாங்கு செல்லாதுடா. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பாசாங்கு செல்லாதுடா.
ஹலோ ஹலோ ஹலோ,
பாவி என்ன விட்டுடுரு. ஐயோ விட்டுடுரு.
நவுத்து
பாவி வலிக்குது பாவி.
ஏய், ஏய், ஏய்.
ஐயோ நீங்க நல்ல கதிக்கே போக மாட்டீங்க பாவி.
இது என்ன மோசமாடி, நீ போட வேஷமாடி, நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு உன்னை ஏசுமாடி.
இது என்ன மோசமடி, நீ போடு வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை ஏசுமடி, நாடு உன்னை ஏசுமடி.
வாங்க போலாம். அப்படியே அடிக்காதா
என்ன மோசமாடி, நீ போட வேஷமாடி, நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு
ஐயா? சொத்து எதனா இருக்குதா?
மயங்க வைத்த கண்ணியக்கு மனம் முடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியக்கு மனம் பிடிக்க இதயம் இல்லை.
மயங்க வைத்த கண்ணியக்கு மனம் முடிக்க இதயமில்லை.
நேரமில்லை.
நினைத்து வந்த கடவுளுக்கு முடித்து நேரம் இல்லை.
என்ன மோசமடி
நீ போடு வேஷப்படி நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை எசுமடி, நாடு உன்னை எசுமடி.
எனக்கெனவா நீ பிறந்த
ஆ
உனக்கெனவா நான் பிறந்தேன்,
ஒரு மனத்தை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். இருவர் மீதும் குற்றமில்லையே, இறைவன் செய்த குற்றமடி. நம் இருவர் மீதும்
இறைவன் செய்த குற்றமடி.
செய்த குற்றமடி. என்ன மோசமடி
நீ போடு வேஷப்படி நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை எசுமடி, நாடு உன்னை எசுமடி.
ஏய் மூடுறா வாய்
ஏய் ஏய் செத்துமா அவன் செத்துமா அவன் செத்து என்ன டேய் மூளை
பாவி, அரண்மனையில் ஒரு மூலையா இருந்துடுறேன், என்னை விட்டுடு.
என்ன கேக்குற?
கொள்ளலாம்.
ஒரு மூலையா இருந்துடுறேன்.
புரியல புரியல.
அவன் மூளை கேட்குறாம்மா.
அரண்மனையில ஒரு மூலை.
மூளையா? ஏய் மூளைலாம் நான் செய்ய மாட்டேன், கிளம்பு.
நான் ஒரு நாட்டு இளவரசி, நான் போய் வெளியே எங்கன்னா போக முடியுமா?
ஏய் நாங்கள் கொசு மூளையே செய்ய மாட்டோம் போ.
போடா எங்கடா போடா போற
ஆ வச்சுட்டா
எத்திரிப்ப எத்திரியா என்ன போ.
ஓ ஓ ஓ ஓ பாய்ங்க.
மனசாட்சி என்பதே கிடையாதா?
ஏன் என்ன என்ன மனசு வச்சிருந்தாவியா? என்னன்னாலும் பண்ண நான் போட போட வெளியே போட.
ஓ நீ அந்த நாட்டு இலவசமா.
நான் நீ அடிச்சுங்க ஆடுறா போற போக்கு. கிளம்பு.
நீ நல்லா எதுக்கே போக மாட்டேங்குது.
நான் நல்லா தான் இருப்பேன் போ.
டேய் போடா, அடிச்சுட்டு போகிறாங்க.
போய் எனக்கு சாப்பிட்றாண்டி
அம்மா பயமா நாள்டா போடா. டேய் டேய் பாருடா டேய்.
போடா.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு வேணுமாமே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
என்ன அடிக்கிறோம்
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மனக்கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமை இதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான், அவன் கோபித்துக் கொண்டவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான். இதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் சொல்ல இழந்தான். என்று எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கல்லானார் பல கல்லாய் போன மனிதர்களாலே.
பாடகம் அருள்மிகு ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
கட்சியில் மன்னர் சேர்த்துட்டு மகாராணி சேர்த்துன்னு வந்துட்டோம் நாட்டுக்கு.
வந்துட்டாரு.
இப்போ அந்த பொண்ணு போய் பார்க்கறேன்னு போனா என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆளே காணும் இன்னும்.
எங்க தூங்கி கிடக்குறானோ?
ஆ இவனை வேற அடிச்சு சேர்த்துட்டான், எங்க இருக்கிறான்னு தெரியல, இன்னும் வரல ஆளு. அந்த பொண்ணை பார்த்தானா பா என்ன
ஏ ஆனா நீ நடந்தது ஒண்ணு ஒண்ணா ஸ்பாட் ஸ்பாட்டா நீ சொல்லிடுற.
பாட்டு பாட்டா அதெல்லாம் நான் பாட்டு பாட்டா பிட்டு பிட்டா கரெக்டாக சொல்லுவேன் நான்.
ஆமா. ஆ எங்க நாளே காணுமே.
எல்லாம் எனக்கு தெரியும் எனக்கு. ஏன் வருவான், அங்கே தான் எங்கன்னா பொந்தில் இருப்பான் அவன், எங்கே போட போறான்? அதான் நாட்டு உள்ள வந்துட்டான், எங்கன்னா இருப்பான் அவன்.
புகையே புகையே எதிர் கிடக்குறான்.
ஆ ஏய் ஆ வரான் பாரு, வரான் பாரு. ஏய் வந்துட்டாமா வந்துட்டாமா, மூணு குடிக்கிற வந்துட்டாமா.
பார்த்தாயா
ஏய்
பார்த்தேனே இப்படி கொண்டிருந்தாயே.
இப்போது எப்படி இருக்கிறது?
பணம் ஓட்ட சாப்பிட மாரிக்கு தலை, பணம் ஓட்ட சாப்பிட மாரிக்கு தலை.
ஏன் தலையை பார்க்கிறேன்? என் உருவத்தை பார்.
ஆ என்ன இது எல்லாம் இருக்குது அப்படியே தான் இருக்குது.
அப்படியா?
ஆ ஆ
இப்பொழுதுதான் என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ எது அது நின்று ஒன்னவா எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நான் உரைத்த வேலை அனைத்தும் கச்சிதமாக எழுதி
அரண்மனையில் ஒருத்தர் கிடையாது, நம்ம மூணு பேர் தான் நின்னுங்கிறோம். என்ன பண்ணலாம்?
எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
பதவி ஏற்றுக்கலாமா?
பதவி ஏற்க வேண்டும்.
ஏன் ஆ மகாராணி நீ மகாராஜா, நான் தளபதி பதவியே வேணாம்.
அருகாமையில் மகாராணியாக அமர்த்த வேண்டும். இந்நாட்டு தளபதி கருணாகம் என்று பெயர் சூட்டுகிறேன்.
எனக்கு தெரியுங்க, எனக்கு அதெல்லாம் வேணாங்க.
ஏ சரி,
இந்த தளபதி பதவியெல்லாம் வேணாம். எவனா சண்டைக்கு வேணா என்னை அனுப்பிச்சிட்டு நம்ம ஓதப்பட்டு வரணும்.
வேற என்ன வேண்டாம்?
அதுக்கு தளபதி பதவி அதெல்லாம் தேவையில்லை.
ஏ
இவ்வளோ நாள் உங்களா கூட இருந்துக்கிறேன், இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன். எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல ஏற்று,
ஐயோ எவ்வளோ
ஒரு நாலு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல ஏற்று, அது மட்டும் போதும்.
ஆடா நன்றி கட்ட பையா.
என்ன
நேத்து கூட நாலு போண்டா ரெண்டு வடை ஒரு கப் காபி வாங்கி தரல.
நான் நாலு போண்டா வாடகை இவ்வளோ துட்டு செஞ்சு ஆரம்பத்துல இருந்தேன். மோ போடுமா நாலு லட்ச ரூபா.
நாலு லட்சம் போட முடியாது.
என்ன எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன், நாலு லட்சம் போட மாட்டேன்.
ஆஹா
போடு நாலு லட்சம் போடு போடு பாய் பயிர் பணமா போடு
வா இப்படி வா. ஆ சொல்லு என்ன வேணாம்?
ஏ நாலு லட்ச ரூபா.
போடு ஒரு லட்சம்
ஆடா ஆறு பார். ஏய் ஏய் நாலு லட்சம் வாங்கி போய்.
ஏய் ஏய்
போடா.
ஆடா ஆறு பார்ல தார் காசு முடிஞ்சு அம்மா சமாதி என்ன உடுக்கடிச்சு முடிஞ்சு மெயின் ரோட்ல தேய்ச்சி போன முடிஞ்சு சின்ன முடிஞ்சு.
நானா நானா லாரி ஓட்டணுவேன்.
சரி
அதுக்கு முன்னே ஆறுனெல்லாம் பயம் பயம்னு அடிப்பாங்க.
சரி.
அது அடிச்சு எனக்கு பழக்கம், நீ கிட்ட வராத.
ஏய் தொடப்ப கட்ட ஏங்க பாருங்க,
ஆ ஞாபகத்தில் கை வைக்க.
அவர்கள் தான்.
யாரு யாரு? நான் மோசமான ஆளு.
ஏய்,
டபா லாரி ஓட்டுற ஆறுன மட்டும் அடிக்கல, கீர் கூட போடுவேன். மோசமானவன்.
ஏய், நாலு லட்ச ரூபா போட முடியாது, கிளம்பு.
யாரு? நாலு லட்சம் அவ்வளோ வேலையா தூக்க முடியுதா?
போட முடியாது. உன்னால என்ன
ஆ.
பெரிய பெரிய மலையெல்லாம் தவளத்துக்கு உளி தான் வந்து பேத்துக்குது. அது போல இது என்ன பண்ண போறதுன்னு பாக்குறியா?
ஏய், நான் நினைத்தால் உன்னை ஒருத்தி சாம்பலாக்குவேன் மந்திர சக்தியா?
ஆ எதுக்கு? டேய், இந்த மந்திர கோலை பத்தி என்கிட்ட நீ சொல்லிட்டுடா. ஆமா, இது அது வரைக்கும் தான் வேலை செய்யும், இந்த எல்லையில வேலை செய்யாது. டேய் போடா போல.
ஏங்க என்னங்க உன்னுடைய மைனஸ் பாயிண்ட் எவங்கிட்டையும் சொல்லக்கூடாது.
எவரிடத்தில் ஒரு உண்மையை உரைக்க கூடாது.
ஆ மாட்டிக்கினா டேய் உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
படுவாய்.
அப்படியே விட்டுருந்துக்கிறியா?
ஏய், என்னை ஒன்றுமே செய்ய முடியாது.
எல்லாம் உயிரோடு தானே இருக்கிறாங்க, எல்லாம் அங்கவங்க அங்கங்க போய்க்கிறாங்க. போய் மொத்த பேர் இட்டுன்னு வந்து நான் நான் பைக்கு பை வாங்கலை,
அனாத பெயர்கள் அவர்கள் நாங்கள் எழுதி வாங்கிவிட்டோம்.
பை வாங்குறது வாங்குற நல்லா கட்ட பை வாங்கி அப்போ
கட்ட பை என்ன உள்ள இருக்கிற துணி எடுத்து போறதுக்கா?
ஏய் போடா.
ஏய் வரண்டி தேவடியா, முதல்ல உனக்கு ஆப்பு வைக்கணும்.
போடா போடா டாபர்.
ஏய் போடி தேவடியா, போடி டப்பாக்கு டப்பாக்கு. பாரு, அவனா கூட தெரியா? அவனை பத்தி உனக்கு தெரியாது. இப்படித்தான் முடிப்பான், பின்னாடி என்ன குடிப்பான்னு தெரியாது.
ஏய், டேய்,
டேய் போடா வரேன், போடா அட வரேன்டா.
நல்லா தான் வாயை திறந்து தான் சொல்ல மூடிக்கிட்டு சொல்றாரு வேற.
உனக்கு ஆப்பு வைக்கல நான் கோஞ்சாமி
என்னை ஒன்றுமே செய்ய முடியாது.
டேய் என்ன சரி அப்புறமாட்டு காட்டுறேன். நான் ஏன்டா சொல்லிட்டு காட்டுறேன்?
கொண்டவன் சரியாண்டா குப்பையடி சண்டை போடலாம்.
போடா டேய், என் சாமி இருந்தா என்ன பண்ணுவான்?
மெர்ச்சி
கொழுக்குன்னு வச்சுன்னு போவியா? போடி அப்பாடா.
போடா. அதான் சொல்லுவாங்களா, இறமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சான் பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆனா பயமொழியெல்லாம் சூப்பரா சொல்றேன் பாரு. இரமாரம் காட்டம் எங்க வீட்டுக்காரன் இசு போட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரன். அப்ப இரமாரம் காட்டம் அந்த ஆளு பக்கத்து வீட்டுக்காரன் நானா?
நீ வர போடா.
கப்புன்னு போ, அப்புறம் மோசமான ஆளு.
அதான் என்ன என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவிடா?
நான் என்ன பண்ணுவேன்? நான் எதுவும் பண்ண மாட்டேன் நான். ஆ அவர் விட்டு கருப்பாக்கி வச்சுக்குவேன். யாரா
அவர் கருப்பு நாய் இப்ப பாக்குறியப்போ அவரு
யாரா நீயா? இப்ப அது தெரியாதா எனக்கா?
போ.
ஆ கொஞ்சம்
அதான் ஆசார கட்ட நாயே அதுலயும் வச்ச வாயே.
ஆ அதெல்லாம் பயமா நல்லா சொல்ற பாரு.
இப்படி வாடா, இப்படி வந்து சொல்றான்.
ஆசாரம் கட்ட நாயே அதுலயும் வச்சு.
மீனா, இப்பேற்பட்ட வேலைகளை கச்சிதமாக செய்து முடித்து விட்டாயே.
நானா ஒருத்தர் தாலி இறக்க தந்தா உடனே அறுத்துருவேன்.
கச்சிதமாக முடிப்பார்.